உத்திரமேரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெறக் கோரி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு உத்திரமேரூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கருணாநிதி தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் பெயர்களில் சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தி மொழியை திணிக்கும் போக்கினை கண்டித்தும், வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் புரியாத குற்றவியல் சட்டங்களை உடனே வாபஸ் பெற கோரியும், மூன்று குற்றவியல் சட்டங்களை முன்பு இருந்தது போலவே ஆங்கில மொழியில் மாற்றித் தர கோரியும், மூன்று குற்றவியல் சட்டங்களையும் அந்தந்த மாநில மொழிகளிலேயே நடைமுறைப்படுத்திட வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி நடைமுறைக்கு ஒத்துவராத மூன்று குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெறும் வரை தொடர் போராட்டங்களை நடத்தப்போவதாகவும் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு உடனடியாக மக்கள் விரோத சட்டங்களை வாபஸ் பெற்றிட வேண்டும் என வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் ஊர்வலமாக வந்து தலைமை தபால் நிலையம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர்கள் கருணாநிதி, சண்முக சுந்தரம், ஞானசேகரன், தினேஷ், கண்ணபிரான், ரவி, ராஜலட்சுமி, ஜெயஸ்ரீ உள்ளிட்ட உத்திரமேரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.